Hi CJs, welcome back to CJReaction channel. இன்னைக்கு நம்ம எந்த மூவியை பார்த்து ரிவ்யூ பண்ண போறோம் அப்படின்னா வந்து 3BHK. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியவம்சம் படம் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைச்சுதான் நம்ம தேட்டர்ல போய் உட்கார்ந்தோங்க. ஆனா அங்கேதான் மிகப்பெரிய ட்விஸ்ட் காத்திருந்துச்சு. சூரியவம்சம் படம் மாதிரிலாம் இல்லைங்க, சன் டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய தெய்வ மகள், உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும், முன்னாடி போட்ட சீரியலு அது மாதிரி தாங்க இருந்துச்சு.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
என்னப்பா அப்படி சொல்ற, அந்த அளவு சவ்வா இழுத்துட்டு மோசமாவா இருந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா ஆமாங்க, அப்படிதான் நம்ம சொல்லி ஆகணும். படம் ஃபுல்லா கவலை, படம் ஃபுல்லா கண்ணீர், படம் ஃபுல்லா கஷ்டம், அப்படிதாங்க இந்த படம் ஃபுல்லாவே இருந்துச்சு.
நான் தோத்தாலும் அவன் ஜெயிச்சிருவான்.
ஜெயிச்சிருவேன்ப்பா.
சரி ஓகே, வாங்க இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடலாம். Sarathkumar அண்டு Devayani இவங்க ரெண்டு பேருக்கும் ரெண்டு அழகான குழந்தைகள் இருக்காங்க. ஒன்னு வந்து சித்தார்த், இன்னொன்னு வந்து MeethaRaghunath. இவங்க எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு கனவு என்னன்னா வந்து எப்படியாவது ஒரு சொந்தமான வீடு வாங்கணும் அப்படிங்கிறதான் இவங்க வாழ்நாள் லட்சியமாவே இருந்துச்சுங்க. அதனால இவங்க கொஞ்சம் கொஞ்சமா காசெல்லாம் சேர்த்து வைக்கிறாங்க. சேர்த்து வச்ச காசை அப்படியே கொண்டு போய் வீடு வாங்கினாங்களா இல்லையா, இல்ல இந்த சேர்த்து வச்ச காசை எல்லாத்தையும் எப்படி வீணடிச்சாங்க, இந்த வீடு வாங்க போற கேப்ல என்னென்ன பிரச்சனைகள் நடந்துச்சு, கடைசியில இவங்க வீடு வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்துடைய மொத்த கதையேங்க.
லைஃப் அவ்வளோ ஈஸி இல்லைல்ல.
ஆசை, கனவு எல்லாம் போச்சு.
இந்த படத்தை பார்த்துட்டு நம்ம வெளியே வரும்போது என்னடா இந்த படத்துல வர்ற சீனு நம்ம லைஃப்ல நடந்த மாதிரியே இருக்கே அப்படிங்கிற ஒரு உணர்வை தூண்டுங்க. அதுதான் இந்த படத்துடைய பிளஸ் பாயிண்ட். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு வீடு வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிறத சூப்பரா காமிச்சிருக்காரு இந்த படத்துடைய டைரக்டர்.
நம்ம ஃபியூச்சர்ல வீடு கட்டுறப்போ பெரிய வீடா கட்டுறோம்.
Sarathkumar அவர்களோட நடிப்பு உண்மையாவே சூப்பரா இருந்துச்சுங்க. ஒரு சீன் பாத்தீங்கன்னா வந்து சித்தார்த்திட்ட வந்து Sarathkumar அவர்கள் சொல்லுவாப்புல, அப்பா மாதிரி ஆயிராதப்பா, உன்னோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ற சீன்கள்லாம் பாத்தீங்கன்னா கண்ணுல இருந்து தண்ணி வர வச்சிருச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சித்தார்த் அவர்களுமே வந்து Sarathkumar அவர்கள்ட்ட வந்து அப்பா சாரிப்பா அப்படிங்கிற அந்த சீனா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
அப்பா மாதிரி ஆயிராத, என்ன மாதிரி ஆயிராத, என்ன மாதிரி ஆயிராதப்பா.
இதெல்லாம் விடுங்க, சித்தார்த் அவர்கள் வந்து துணிக்கடையில அவங்க லவ்வரை மீட் பண்ற ஒரு சீன் வருங்க. அதெல்லாம் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. அவங்க சித்தார்த் அவர்கள் கல்யாணம் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு வந்து அங்க நிற்கும். திடீர்னு அவர் லவ்வரை பாப்பாப்ல. ஏன்னா ஸ்கூல் படிக்கும்போது அவங்க லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. திடீர்னு அந்த பொண்ணு வந்து 12th முடிச்சோன்னா அவ வேற எங்கேயோ போயிருக்கும். இவர் வந்து வீட்டுல இருந்திருப்பாப்ல. இவரும் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் இவங்களை தேடி தேடி அலைஞ்சிட்டு இருப்பாரு, கிடைக்க மாட்டாங்க. திடீர்னு பாத்தீங்கன்னா இவர் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்போது லவ்வரை மீட் பண்ணுவாரு. அந்த சீன் உண்மையாவே நெஞ்ச தொற்றுச்சுனே சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த துணிக்கடை க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அந்த ஹீரோயின் வந்து வெளியே வருவாங்க. வெளியே வந்தோடனே சித்தார்த் வந்து எங்க போயிட்ட, நான் உன்னை தேடிக்கிட்டே இருந்தேனே அப்படின்னு அந்த பேசுற சீனா இருக்கட்டும், திடீர்னு ஐஸ்கிரீம் வண்டி அப்படி வரும், வந்து நிற்கும் போது சித்தார்த் வந்து ஓடி வருவாரு. அந்த சீன்லாம் உண்மையாவே வந்து நெஞ்ச தொற்றுச்சுனே சொல்லலாம்.
சூப்பர்.
MeethaRaghunath சூப்பரா நடிச்சிருந்தாங்க. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, அவ்வளோ ஒரு சூப்பரா நடிச்சிருந்தாங்க. என்னப்பா அப்படி சொல்ற, அப்படி என்ன நடிச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபேமிலி முன்னாடி ஒரு பெர்ஸ்ட் அவுட் ஆகுற மாதிரி ஒரு சீன் இருக்குங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஃபேமிலிலாம் அப்படி நின்றுட்டு இருப்பாங்க, இவங்க வந்து உட்காந்துருப்பாங்க. சேரை தட்டி எந்திரிச்சு ஒரு விஷயத்தெல்லாம் பேசுவாங்க. 300 பவன் நகை, 80 லட்ச ரூபா கார் கொடுத்து, இப்ப சமீபத்துல திருப்பூர்ல நடந்துச்சு பாத்தீங்களா, வரதட்சணை கொடுமையால ஒருத்தவங்க இறந்தாங்கல்ல, அதே மாதிரி சீனை வந்து இங்க கொண்டாந்துருந்தாங்க. இந்த பொண்ணு வந்து இறக்காது, பட் இருந்தாலும் அந்த சீன் மாதிரி கொண்டாந்த விதங்கள் வந்து உண்மையாவே சூப்பரா இருந்துச்சு. ஏன்னா இப்ப சமீபத்தில் நடந்த விஷயங்களை வந்து திரையில பாக்குறோம் அப்படிங்கிறப்ப வந்து நல்லா இருந்துச்சுங்க. அப்ப MeethaRaghunath வந்து ஒரு வேர்ட்ஸ் சொல்லி பொங்கி எழுந்து அப்படி ஆத்திரமா பேசுற சீன்கள்லாம் உண்மையாவே வந்து சூப்பரா இருந்துச்சு. இதுதாங்க பாசிட்டிவ். அடுத்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ்குள்ள வரலாம். Devayani இருக்காங்க, இங்க Sarathkumar இருக்காரு. Sarathkumar உக்கும் Devayani க்கும் மேக்கப்பே போடலைங்க. ஒரு சில ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா Sarathkumar மூஞ்சி வந்து பப்புன் மாதிரி இருக்கு, நல்லா பவுடர்லாம் அடிச்சுட்டு நல்லா பிரைட்டா இருக்காரு. பிரைட்டானா பப்புன் மாதிரி தான் இருக்காரு. அடுத்த சீன்ல பார்த்தீங்கன்னா மூஞ்சில எண்ணெய் வலிச்சு போயிருக்காரு. இவ்வளவு செலவு பண்ணி எடுத்த டைரக்டர் கொஞ்சம் மேக்கப் திங்ஸ் வாங்கி கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும்ல, அதுல ஏன் கஞ்சப்படுறீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் நல்லா மேக்கப் போறவங்களை கொடுத்துருந்தா கூட Devayani க்கு ஒரு அழகான பவுடர் அடிச்சு பொட்டு வச்சு பூ வச்சு அழகா காமிச்சிருப்பாங்க. இவர் பாவம் யாரு, நம்மளுடைய Sarathkumar, அவரையாவது ஒரு நல்ல பவுடர் அடிச்சு நல்லா அழகா குங்குமம் வச்சு இப்படி நிக்கிற மாப்பிள்ளை மாதிரி நிக்க வைக்கலாம்ல.
What bro? It's very wrong bro.
இதை கூட நான் மன்னிச்சிருவேங்க. நம்மளுடைய சித்தார்த் அவர்கள் ஒரு பண்ண ஒரு விஷயம் மன்னிக்க முடியாத விஷயம். என்னடா அப்படி சொல்ற, அப்படி என்னடா பண்ணி விட்டாப்ல அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவரு காலேஜ் எல்லாம் முடிச்சுட்டு ஐடி கம்பெனில ஒரு வேலை பார்த்துட்டு இருக்காருங்க. திடீர்னு என்ன நினைச்சுன்னு தெரியல, அந்த கம்பெனி வேணாம், எனக்கு இந்த கம்பெனி வேலையே எனக்கு பிடிக்கல, நான் ஸ்கிராட்சில இருந்து வருவேன் அப்படின்னு காலேஜ் அவர் ஐடி ஃபீல்டில் படிச்சிருக்காரு. ஐடினா சிஎஸ்சி நம்ம படிச்சிருக்காரு. அதை படிப்புலாம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு திருப்பி காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து, அவருக்கு எனக்கு தெரிஞ்சு 30 வயசு இருக்கும், 30 வயசு ஆகியுமே திருப்பி நான் வந்து எனக்கு அந்த ஃபீல்டு இந்த படிப்பு எனக்கு பிடிக்கல, நான் திருப்பி மெக்கானிக்கல் படிப்பு தான் படிக்க போறேன்னு சொல்லிட்டு திருப்பி ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்து 30 வயசுக்கு அப்புறம் நான் சொல்றேன் போய் காலேஜ் படிக்க ஆரம்பிக்கிறார். படிக்க ஆரம்பிச்சு 4 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு திருப்பி லேத்துக்கு வேலைக்கு போறார். லேத்துனா மெக்கானிக்கல் படிச்சா நம்ம அந்த மேனுஃபேக்சரிங் ஃபீல்டுக்கு தானே போவாங்க. வேலைக்கு போய் அங்கே ஒரு இன்ஜினியரா ஆகுறாரு. ஏண்டா இது நியாயமா இருக்கா? டைரக்டர் சார், நான் உங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்கிறேன். இவருக்கு 30-31 வயசு ஆகி போயிடுச்சு சித்தார்த்துக்கு. அவரே வேலை பார்த்துட்டு நல்ல சம்பளத்துல தான் இருந்தாப்புல. எல்லா ஃபீல்டுலையும் ஸ்ட்ரெஸ் ப்ரெஷர் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னு சொல்லலை. இந்த ஐடி ஃபீல்டில் விட்டுட்டு திருப்பி ஃபர்ஸ்ட்ல இருந்து காலேஜ் ஸ்டார்ட் பண்ணி காலேஜுக்கு போய் படிக்க ஆரம்பிச்சு திருப்பி ஃபைனல் இயர் 4 வருஷம் முடிச்சு அவன் திருப்பி எக்ஸாம் முடிச்சுட்டு திருப்பி மெக்கானிக்கல் வேலைக்கு போ. இது என்ன நியாயம்?
என்ன என்ன எழவி அது?
டூரிஸ்ட் ஃபேமிலி படம் பார்த்துருப்பீங்க, உங்க எல்லாருக்கும் நல்லா பிடிச்சிருக்கும். அது ஏன் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா அதுல பார்த்தீங்கன்னா காமெடி அதுல இருக்கும், சாங்ஸ் அதுல இருக்கும், நல்லா டிராவல் ஆகி போய் கடைசியில ஒரு ட்விஸ்ட்ல வச்சு முடிப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருந்தனால அந்த படத்தை வந்து எல்லாருக்கும் பிடிச்சிச்சு. இந்த படத்துல பார்த்தீங்கன்னா காமெடி சுத்தமா கிடையாது. சரி, பாட்டாவது நல்லா இருக்கா அப்படின்னா அதுவும் கிடையாது. பாட்டு இருக்கு, ஆனா அது ரசிக்கும் தன்மையா கிடையாது. சரி, பேக்ரவுண்ட் அந்த மியூசிக் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, நான் ஒத்துக்கிறேன். மற்றபடி இந்த படத்துல வேற எதுவுமே இல்லை. மக்களே, நீங்க 2.5 மணி நேரம் சீரியல் பார்க்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா இந்த படத்துக்கு தாராளமா போகலாம். ஏன்னா ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரையும் சீரியல் மாதிரியே தான் போயிட்டு இருக்கும். எந்த விதமான பாட்டு, ஏன்னா இடையில ஒரு பாட்டு கிட்ட கொடுத்து நல்ல ஒரு ஜாலியா கொண்டாந்து போயிருந்தாங்கன்னா இந்த படம் நல்லா இருந்திருக்கும். காமெடிக்கு நம்மளோட யோகி பாபு இதுல இருக்காரு, இருந்துமே தண்டமா தான் இருக்காரு. அவர் எந்த காமெடியும் பண்ணல, காமெடி பண்ணாரு, ஆனா அது சிரிப்பு வரல, அந்த மாதிரி தான் இருந்துச்சு.
खत्म, बाय बाय, टाटा.
சரி, கன்க்ளூஷனுக்கு வா, இந்த படத்துக்கு நாங்க போலாமா வேணாமா அதை சொல்லுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லா போங்க, குடும்பத்தோட என்ஜாய் பண்ணலாம். முகம் சுளிக்கக்கூடிய சீன்கள் இந்த படத்துல கிடையவே கிடையாது. தைரியமா போய் உட்காருங்க, தைரியமா போய் பாருங்க, சந்தோஷமா நீங்க வெளியே வரலாம். என்ன ஒண்ணு, டிஷ்யூ பேப்பர் மட்டும் எடுத்துட்டு போயிருங்க. டிஷ்யூ பேப்பர் எதுக்கு எடுத்துட்டு போக சொன்னா, நீங்க எல்லாரும் அழுதுட்டே தான் வெளியே வருவீங்க உங்க கண்ணை துடைக்கிறதுக்கு. ஓகே சிஜேஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.